பாகங்கள் பார்க்க போறோம். சரியா? தரைக்கு கீழே இருக்கிற இந்த பாகம் என்ன?
வேர்.
வேர். ஓகே, தரைக்கு மேல இருக்கிறது இதெல்லாம் என்னது?
தண்டு.
தண்டு பகுதின்னு சொல்லுவோம். தண்டுன்னு சொல்லக்கூடாது, தண்டு பகுதி. இது வேர் பகுதி, வேர் தொகுப்புன்னு சொல்லலாம், தண்டு தொகுப்புன்னு சொல்லலாம். ஓகேவா? சரி, இப்ப தண்டு பகு தண்டு தொகுப்புல என்னென்னமெல்லாம் இருக்கும், என்னென்ன பாகங்கள் இருக்கும்? இது என்னது?
இலை.
ஓகே, இது
பூ. மொட்டு.
மொட்டு. Very good. இதுல வேற ஏதாவது காய்கள் பழங்கள் எல்லாம் இருக்கலாம் இல்லையா? சரி, கவனிங்க. இப்ப இந்த இலை வந்து தண்டுல தோன்றக்கூடிய பகுதி, இந்த பகுதி இலை தண்டுல தொட்டுட்டு இருக்குதா?
சாமா.
தொட்டு உருவாகி இருக்கிற பகுதி இருக்குல்ல, இந்த பகுதிக்கு பேர் என்னது? கணு. என்ன பேரு?
கணு.
கணு. சரி, இங்க ஒரு கணு, இங்க ஒரு கணு. இந்த ரெண்டு கணுக்களுக்கும் இடைப்பட்ட பகுதி என்ன?
கணு இடைப்பகுதி.
கணு இடை பகுதி. Very good, super. சரி, அப்புறம் வேற என்ன இருக்குது? இலைகள் தண்டுல போ தோன்ற இடத்துல ஒரு கோணம் உருவாகும். இந்த இடத்துல இங்க பாருங்க, இங்க காமிச்சிருக்குன்னா கோணம் உருவாகுது.
சாமா.
அதுக்கு பேரு என்னது?
இலைக்கோணம்.
இலை கோணம். Very good. என்ன கோணம்?
இலை.
இலை கோணம். ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? சரி, இது வந்து வேர் பகுதி, வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. தண்டு தொகுப்புல இலைகள் இருக்குது, மலர்கள் இருக்குது, காய்கள் இருக்கும், கனிகள் இருக்கும். ஓகேவா? அப்புறம் என்னென்ன பாகங்கள்? கணு, இலைக்கோணம், கணு இடை பகுதி எல்லாம் தெரிஞ்சிருச்சா? Okay, super, thank you.